வணக்கம், இது ஜென் டாக்ஸ். பிரதமர் நரேந்திர Modi எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திய நாடாளுமன்றத்துல பேசும்போது ஏன் அர்பன் நக்சல் என்று குறிப்பிட்டார் அப்படிங்கிற கேள்வியோட ஒரு கட்டுரையை நான் டைம்ஸ் ஆஃப் India ல பார்த்தேன். அந்த கட்டுரையில என்ன இருக்குங்கிறதையும் பார்க்கலாம் முழுக்க. அது எந்த மாதிரி இந்த இந்த பேச்சை அணுகுகிறது அப்படிங்கிறத அந்த கட்டுரையில படிக்கும்போது புரியுது. அதை பார்க்கலாம். ராகுல் ஏன் அர்பன் நக்சல் என்று குறிப்பிடப்படுகிறார் பிரதமர் நரேந்திர Modi யால? இதுக்கு முன்னால இந்த மாதிரி பேசுறவே இல்லையா, இப்பதான் புதுசா பேசுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாலேயும் பேசியிருக்கிறாங்க, உண்மைதான். ஆனா தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசியதற்கும் ஒரு ராகுல் காந்தி ஒரு மேடையில பேசியதற்கு பதிலாக இன்னொரு மேடையில் பிரதமர் பேசுவதற்கும் நாடாளுமன்றத்துல பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அங்க பேசக்கூடிய மொழியை அப்படியே இங்கு பேச முடியுமா? அங்கு ராகுல் காந்தியை அர்பன் நக்சல்னு சொல்லியிருக்கீங்க, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வரும்போது இது முஸ்லிம் லீகை நினைவுபடுத்துகிறதுன்னு சொல்றாங்க, கம்யூனிஸ்டுகளை நினைவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அந்த கண்டென்ட் என்னங்கிறத விட்டுட்டு வேறு குற்றச்சாட்டுகள், வேறு பெயர்களோடு காங்கிரஸை இணைத்து வைப்பதன் மூலமாக காங்கிரஸை தனிமைப்படுத்தி விட முடியும் என்ற நம்பிக்கையில பேசுறாரு. பிரதமரும் பேசுறாரு, மற்ற BJP தலைவர்களும் பேசுகிறார்கள், அவர்களை பார்த்து இன்னும் பலரும் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு. இதற்கு முன்னால ஆரம்ப காலங்கள்ல BJP எப்படி காங்கிரஸை அணுகியது, ஆர் எஸ் எஸ் எப்படி காங்கிரஸை அணுகியது, அதனுடைய தலைவர்கள் எப்படி காங்கிரஸை அணுகினார்கள் அப்படின்னு பார்த்தா, India ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளாக சித்தாந்த எதிரி கம்யூனிஸ்டுகள், அரசியல் எதிரி காங்கிரஸ் கட்சி, கலாச்சார எதிரி அல்லது பண்பாட்டு எதிரி அப்படின்னு பார்த்தா அது சிறுபான்மையினர், சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவர், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பண்பாட்டு எதிரிகள், சித்தாந்த எதிரி கம்யூனிஸ்டுகள், அரசியல் எதிரி காங்கிரஸ் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அவங்க எல்லாம். இப்போ அந்த ஸ்டாண்டுல வந்து மாறி இருக்குதோ BJP அப்படிங்கிறது இந்த பேச்சிலிருந்து ஒரு சந்தேகம் வருவதாக அந்த கட்டுரை சொல்லுது. என்ன சொல்றாங்க, அரசியல் எதிரி காங்கிரஸ் கட்சின்னா அரசியல் எதிரியாக காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு மாநிலமாக நடக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற இயலவில்லை. அரசியல் ரீதியாக, தேர்தல் ரீதியாக காங்கிரஸ் கட்சியை பாஜக வீழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸை வந்து அடிக்கிறது செத்த பாம்பை அடிக்கிற மாதிரி. அவங்க ஆங்கிலத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, டெட் ஹார்ஸ் அப்படின்னு சொல்லி, செத்து போன குதிரையை அடிக்கிற மாதிரி. ஆனாலும் விடாம காங்கிரஸ் கட்சியை மட்டுமே குறிவைத்து ஏன் தாக்குகிறார்கள், ராகுல் காந்தியை மட்டுமே குறிவைத்து ஏன் தாக்குகிறார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு விடை தேட முயல்கிறது. ஏற்கனவே நாம் பல இடங்கள்ல பேசியிருக்கிறோம். jenraam மீடியால சார் பாலச்சந்திரன் சார் பேசியிருக்கிறாரு, மற்ற நண்பர்கள் பேசியிருக்கிறாங்க, நானும் பேசியிருக்கிறேன். அதாவது BJP இன்றைக்கு எந்த எவ்வளவு பெரிய வெற்றியின் உயரத்துல இருந்தாலும் அதற்கு எதிராக India முழுவதும் மக்களை அணிதிரட்டக்கூடிய வலிமை பெற்ற ஒரே ஒரு கட்சி காங்கிரஸ் தான். மற்ற கட்சிகள் அனைத்தும், India கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அனைத்தும் ஒரு சில மாநிலங்களோடு முடிந்து விடுகின்ற நிலையில இருக்கிறாங்க. அதனால மக்களோடு தொடர்பு கொண்டு ஒரு வலிமையான எதிரியாக உருவாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது காங்கிரஸுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு BJP நம்புதுன்னு பல இடங்கள்ல பேசியிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு அந்த கட்டுரை குறிப்பிட்டிருக்கிறது இதுல இருந்து மாறுபட்ட ஒரு விஷயம். அவங்க அரசியல் எதிரியாகவும் காங்கிரஸை பாக்குறாங்க. ஆனா அதை விட இப்போ ராகுல் காந்தி கார்கே காம்பினேஷன்ல காங்கிரஸ் கட்சி வந்ததற்கு பிறகு சித்தாந்த எதிரியாகவும் கொள்கை எதிரியாகவும் காங்கிரஸை பார்க்கிறார்கள், கருத்தியல் எதிரியாகவும் காங்கிரஸை பார்க்கிறார்கள். ஏன்னா ராகுல் காந்தி கருத்தியல் ரீதியாக நேரடியாக BJP ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை எதிர்க்கிறார். அதனால இப்ப சித்தாந்த எதிரியாகவும் காங்கிரஸை பார்க்கிறதுனால ஒரு சித்தாந்த ரீதியாக காங்கிரஸை தனிமைப்படுத்துவதற்காக அர்பன் நக்சல் என்று பேசுகிறார் அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லி, சித்தாந்த எதிரியாக பேசுறதுக்காக ஒரு சித்தாந்தத்தினுடைய பெயரோட ராகுல சொல்லணுமா அப்படின்னு பார்த்தா அப்படிங்கிற கேள்வி வருது அந்த வரிகளை படிக்கும்போது. நக்சல்னா என்ன, நக்சல்னா யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இறுதியில மேற்கு வங்கத்துல நக்சல்பாரி என்ற கிராமத்துல ஆயுதம் தாங்கிய புரட்சியின் மூலமாக India வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில ஒரு குழு, சிபிஐ எம் இலிருந்து பிரிந்து சென்ற ஒரு குழு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற குழு வந்து ஒரு போராட்டத்தை தொடங்கியது. அந்த போராட்டத்தை அடுத்து சில ஆண்டுகளுக்குள்ளாகவே முழுமையாக ஒடுக்கியது யாரு? அதுதான் அதுல ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒடுக்கியது யாரு? அங்க காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரே, எஸ் எஸ் ரே, சித்தார்த்த சங்கர் ரே அவர் தான் முதலமைச்சராக இருந்தார். அவர் இந்திரா காந்தியினுடைய நெருங்கிய வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடியவர். ஆஹ் இங்க முதலமைச்சராக இருந்தார். India வின் பிரதமராக அப்போது இருந்தது இந்திரா காந்தி. அவங்க தான் அந்த ஆரம்ப கட்டத்துல வந்த எழுச்சியை முழுமையாக நசுக்கியது. இன்னைக்கு அரசியல் நிலைமை என்ன? இந்திரா காந்தியினுடைய பேரனை பார்த்து நீங்க அர்பன் நக்சல் அப்படின்னு அரசு சொல்லுது, பிரதமர் சொல்றாரு. மேடைகள்ல இல்ல, நாடாளுமன்றத்துல பேசும்போது, நாடாளுமன்றத்துல அவைக்குள்ள பேசும்போது, பிரதமருடைய உரையின் போது பேசும்போது இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்றாரு. அப்போ என்ன நோக்கத்துல அந்த சொல்லை அங்க பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, அது ஒரு தீவிரவாத தன்மை கொண்ட சொல்லாக இருக்குது. அதாவது தீவிரவாத அணுகுமுறையோடு ஒரு கருத்தியலை எடுத்து செல்வதற்கு முயன்ற ஒரு கட்சியினுடைய பெயர். கட்சியினுடைய பெயர் அது இல்லை, அந்த கட்சிக்கு எல்லாருமாக சேர்ந்து சூட்டிய பெயர். அது தொடங்கிய இடத்துல இருந்து நக்சல் வாரிங்கிற கிராமத்துல அந்த முதல் போராட்டம் தொடங்கியதுனால நக்சல் என்ற பெயர் வந்து அதோட ஒட்டிட்டு நிற்குது. அந்த பெயரை வந்து ராகுல் காந்திக்கு சூட்டுகிறார். மக்கள் மத்தியில ராகுல் காந்தியை ஒரு தீவிரவாதி என்று சொல்வது. தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் என்ன வித்தியாசம்? பயங்கரவாதத்துக்கு பதிலாக தீவிரவாதம்ங்கிற சொல்லையும், தீவிரவாதத்துக்கு பதிலாக பயங்கரவாதம்ங்கிற சொல்லையும் வேறுபாடு தெரியாத ஊடகங்களும், வேறுபாடு தெரியாத மக்களும், வேறுபாடு தெரியாத தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு சூழல்ல நக்சல் என்று ஒரு தலைவரையே நீங்க சொன்னீங்கன்னா ஒரு நாள் சொன்னதோட நிற்குமா? இன்னும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவீங்க. பிரச்சார மேடைகள்ல பேசினால் ஒருவேளை அது வந்து கட்சிக்குள்ள நின்று போகும். இப்ப நாடாளுமன்றத்துல பேசுறீங்கன்னா சிஸ்டத்துக்குள்ள ரெக்கார்ட் பண்றீங்க, அமைப்புக்குள்ள, ஜனநாயக அமைப்புக்குள்ள அந்த பெயரை ரெக்கார்ட் பண்றீங்க. அப்போ பிரச்சார மேடைகள்லயும் தேர்தல் காலங்கள்லயும் அல்லது வெளியில நடக்க உங்க கட்சி எம்பிக்கள் கூட்டம், கட்சி எம்எல்ஏக்கள் கூட்டம், கட்சி உறுப்பினர்கள் கூட்டம், தேசிய நிர்வாக குழு கூட்டம், இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல நீங்க எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதற்காக இது போன்ற சொற்களை பயன்படுத்தி இருந்தால் அது கட்சியோட முடிஞ்சு போகும், கட்சி ரெக்கார்ட்ல இருக்கும், அவ்வளவுதான். இது நீங்க வந்து ஜனநாயக அமைப்புக்குள்ள ரெக்கார்ட் பண்றீங்க. அதை ராகுல் காந்திய அர்பன் நக்சல். உண்மையிலேயே அவர் யாரு? அவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எம்பி, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. அந்த எல்லைகளிலிருந்து அவர் மீறி வேறு ஏதாவது பேசியிருக்கிறாரா? அப்படி பேசினா அதுல வந்து சட்டத்தை மீறிய தன்மை ஏதாவது இருக்குதா? அப்படி ஏதாவது எந்த தன்மை இருந்தாலும் தான் நீங்க உடனடியாக வழக்குகள் போடுறீங்க, புகார் கொடுக்குறீங்க, உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரீங்க, எல்லாம் செய்யறாங்க. பாஜகல இருந்து எல்லாமே செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது திரும்ப இந்த மாதிரி ஒரு பெயரை அவருக்கு சூட்ட வேண்டிய காரணம் என்ன? அந்த கேள்விகளுக்கு தான் வந்து அவங்க நோக்கம் வந்து காங்கிரஸ் இல்லாத India அப்படின்னு சொன்னாங்களே, அந்த முழக்கத்தை இப்போ பிரதமர் சொல்றது இல்லை. ஆனால் ஏன்னா லோக்சபா தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வந்துட்டாங்க, அதனால சொல்றது இல்லை. ஆனா அந்த முழக்கத்தை பேசாமல் வேறு வார்த்தைகள்ல இப்போ பேசுகிறார் அப்படின்னு பார்க்க அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அதுலதான் அந்த நக்சல் அப்படின்னு சொல்லை சொல்லின் மூலமாக அவர் மக்களிடமிருந்து ராகுல் காந்தியை தனிமைப்படுத்துவது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகளிடமிருந்தும் தனிமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை அது கொடுக்குதா அப்படிங்கிற கேள்வியை நாம பரிசீலிக்க வேண்டியதாக இருக்கு. காங்கிரஸ் இல்லாத India ங்கிற முழக்கத்தை முன்வைக்காமலேயே கூட்டணி மக்கள் எல்லா இடத்துலையும் ராகுல் காந்தியை தனிமைப்படுத்தி விட முடியுமா? அவங்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்றாங்க, கட்டுரையில சொல்றாங்க. ஆனா அப்படி தனிமைப்படுத்தி விட முடியுமா அப்படிங்கிற கேள்விதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த அடுத்தடுத்து சில மாநில தேர்தல் மாநில தேர்தல்களில் காங்கிரஸ் தோற்று போவதை அடிப்படையாக வைத்து காங்கிரஸை அரசியல் ரீதியாக வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். சொல்றது அது ஆல்மோஸ்ட் அதுல பெரும் பகுதி கடந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா திரும்பவும் காங்கிரஸ் உயிர்க்கவே உயிர்க்காது அப்படின்னு எதே நம்புவதற்கு இடம் இருக்கா, இல்ல காங்கிரஸ் உயிர்க்கும் என்று நம்புவதற்கு இடம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஹரியானால தோற்று போனது சமமான நிலையில தான். இன்னும் புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம தேர்தல் முறை காரணமாக அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைச்சது, அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. வெற்றி வெற்றி தானே அப்படின்னு நண்பர்கள் கேட்கக்கூடும். ஆமா, வெற்றி வெற்றி தான், அதுல யாரும் டிஸ்பியூட்டே பண்ணல. BJP ஜெயிச்சிருக்கிறாங்க. எப்படி ஜெயிச்சாங்கிறது தொடர்பாக பல நண்பர்களுக்கு பல விதமான கருத்துக்கள் இருக்கு. அந்த ஏரியாவுக்குள்ள நான் போகல. அபிஷியலா சிஸ்டத்துல இருக்கக்கூடியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தேர்தலை நடத்த வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எதிர்பார்ப்பு. அதே மாதிரி அவர்கள் தேர்தல் நடத்தி ஒரு முடிவை சொல்லுகிறார்கள். அந்த முடிவின் அடிப்படையில நாம அரசியலை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதானே, அவ்வளவுதான். அந்த அடிப்படைகள்லேயே ஓட்டை இருந்ததுன்னா, அது தெரிய வந்ததுன்னா இப்ப நம்ம பேசுறது எல்லாமே அர்த்தம் இல்லாதது, ஒரு பொய்யான ரெக்கார்டை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கிறதாக அர்த்தமாகுது. அப்படி நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மால இப்போதைக்கு சொல்ல முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ரெக்கார்ட்ல பார்க்கும்போது ஹரியானால பாயிண்ட் ஒன் பர்சன்ட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த டெல்லியில இன்னும் எழுந்திருக்க முடியல, அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கு அந்த கம் போட்டி. காங்கிரஸ் போட்டியிட்டதன் மூலமாக BJP யை ஆட்சிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்குது, ஆம் ஆத்மியை வரவிடாம தடுத்திருக்குது அப்படிங்கிறது தான் அந்த போட்டியில இருந்து காங்கிரஸோட ரோலாக பார்க்க முடியும். அவங்க இன்ஸ்பைட் ஆஃப் that எங்களுக்கு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் வாக்குகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது அது அந்த பக்கத்துல அந்த கதைகள் தனியாக ஓடிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது ராகுல் காந்தியை மக்களிடமிருந்து தனிமைப்படுத்திவிட முடியுமா? அதற்கான முயற்சிகள் பலிக்குமா? வெற்றியை அவர்களுக்கு கொடுக்குமா? கருத்தியல் ரீதியாக ராகுல் காந்தி பேசுவது உடனடியாக மக்களிடம் எடுபடவில்லை என்றாலும் படிப்படியாக மக்களிடம் அது எடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது அதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுவதற்கு முன்பாகவே பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக ராகுல் காந்தியை முடக்கிவிட முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் தான் வந்து இந்த கட்டுரையை படிக்கும்போது வரக்கூடிய கேள்விகளாக இருக்குது. அந்த அடிப்படையில தான் இனி நகர்வுகளும் BJP காங்கிரசுக்கு இடையிலான நகர்வுகளும் அதை ஒட்டி தான் எழும் நடக்கும் என்று ஒரு எண்ணமும் வருகிறது. நீங்க எப்படி பார்க்கிறீங்கிறத உங்களுடைய கருத்துக்களாக நீங்க பதிவு செய்யுங்க. ரொம்ப நன்றி. இன்னொரு தலைப்புல நாளைக்கு பேசலாம். நன்றி, வணக்கம்.